இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஏழு சதவீத சொத்துக்கள் பணங்கள் எல்லாம் முதல் பத்து சதவீதத்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல இருக்குது. அந்த எழுபத்தேழு சதவீதத்துலேயும் எழுபத்தி மூணு சதவீதம் அந்த முதல் ஒன் பர்சன்டேஜ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்தியாவில் மிடில் கிளாஸ் அண்ட் அதுக்கு கீழே உள்ளவங்க தான் அதிகம். இந்தியாவில் பெருங்கூட்டம் இந்த மிடில் கிளாஸ் அண்ட் இந்த ஏழ்மையில் வந்து ட்ராப் ஆகி இருக்கிறாங்க. இந்த நிலையிலிருந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய உங்களுடைய மனநிலைகள் என்ன, என்னென்ன விஷயங்கள் மாறணும், அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருளாதார ரீதியாக ஒரு குறைவான நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பொருளாதார ரீதியாக ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலை தான். இந்த மனநிலை தான் பிஹேவியர்ஸை உண்டாக்குது. ஸோ இந்த நிலையில் நாம் மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் தடுக்கக்கூடிய இந்த மனநிலையில் முதலாவது இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா living paycheck to paycheck, அதாவது சம்பளத்தை அப்படியே செலவு பண்ணி வாழ்கிறது. அந்த மாதம் வாங்குகிற சம்பளத்தை அந்த மாதத்திலேயே செலவு பண்ணி முடிச்சிருவாங்க. இன்னும் ஒரு சில மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில பேருக்கு அதுவே கூட முழு மாதமும் பத்தாது. கடைசியில் மாத கடைசியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்டையாவது கொஞ்சம் கைமாத்து வாங்கி தான் அந்த மாதத்தையே சமாளித்து முடிக்க வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாங்குகிற அந்த சம்பளத்துக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து மிக மோசமான ஒரு ட்ராப். இந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், நீங்கள் சரியான விதத்தில் உங்களுடைய பணத்தை திட்டமிட்டு செலவு பண்ணலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். உங்களுக்கான வருமானம் என்ன, உங்களுக்கான செலவு என்ன, எந்தெந்த விஷயங்களை நம்ம செலவு பண்ணுறோம், எந்தெந்த விஷயங்களை நம்ம செலவு பண்ணக்கூடாது, எப்போ எதுக்காக செலவு பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் அப்படியே சம்பளத்தை வாங்குறீங்க, மனசு தோன்றபடிலாம் செலவு பண்ணுறீங்க. இதுதான் இந்த மாதிரி பேசெக் டு பேசெக் வாழ்கிறதுக்கான அடிப்படை காரணம். இந்த பிஹேவியர் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு நாளும் இந்த மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து தாண்டி போய்க்கிடவே மாட்டீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்ககிட்ட வர்ற பணத்தை உங்களால் சேமிக்கவும் முடியாது, இன்வெஸ்ட் பண்ணவும் முடியாது, அந்த பணத்தை பெருக்கவும் முடியாது. இந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் மாறணும் அப்படின்னா நீங்கள் ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி கற்றுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி கற்றுக்கணும். இதெல்லாம் கற்றுக்கிட்டா தான் நீங்கள் இந்த சூழ்நிலையிலேருந்து அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து தாண்டி போக முடியாததுக்கான இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா அவாய்டிங் ரிஸ்க். பல நபர்கள் மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க ஒரு சேலஞ்சை வந்து எதிர்கொள்கிறதுக்கே தயங்குவாங்க, ரிஸ்க்கை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணும்போது அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் லாங் டேர்மில் இந்த மாதிரி நீங்கள் நிறைய ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணியே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய வளர்ச்சியை பாதிச்சிடும். வாழ்க்கையில் எப்போவுமே வளர்ச்சி அப்படிங்கிறது ரிஸ்கோடு கூட தொடர்புடையது.
நோ பெயின் நோ கெயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நாம் கற்றுக்கணும். கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ரோட்டை இந்த சைட்லேருந்து அந்த சைடு கிராஸ் பண்ணி போகிற மாதிரி. நாம் எப்போ ரோட்டை கிராஸ் பண்ணாலும் அதில் ஒரு ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. அப்போ நாம் இந்த சைட்லேருந்து அந்த சைடு போகணும்னு நினைக்கும் போது நம்ம லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்ப்போம். பார்த்துட்டு ஓகே வண்டிகள்லாம் தூரத்தில் வருது, கண்டிப்பாக நம்மளால் வந்து ரோட்டை கிராஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது நம்ம கிராஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம ரோட்டை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு ரோட்டில் வண்டியே வரக்கூடாது, ரெண்டு லெஃப்ட் சைட்லையும் எனக்கு வண்டி வரக்கூடாது, ரைட் சைட்லையும் எனக்கு வண்டி வரக்கூடாது, எப்போ வந்து ரோடு எம்டி ஆகுதோ அப்போ தான் நான் ரோட்டை கிராஸ் பண்ணுவேன், அதுதான் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்கள் ஒரு சைடில் நின்றுட்டு இருக்க வேண்டியதான், ரோட்டுக்கு அந்த பக்கம் போக முடியாது. அப்போது வண்டிகள் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்கும். நம்ம கணக்கு பண்ண வேண்டியது என்ன? ஓகே வண்டிகள் வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் நான் ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனேன்னா எனக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிற அந்த சூழல் ஒரு முடிவு எடுக்கிறோம் பாருங்க, இதுதான் கால்குலேட்டட் ரிஸ்க். இந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது கேட்டாங்க அப்படின்னா வேணுமா வேண்டாமான்னு சொல்லி கேட்கும்போது அதை அக்செப்ட் பண்ணும்போது அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதுலேயும் ஹையர் ரிட்டர்ன்ஸை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கும்போது அதுலேயும் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஆனால் இந்த ரிஸ்கெல்லாம் கால்குலேட் பண்ணி ஓகே இந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கலாம், இது பாதிப்பு வராது அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்கக்கூடிய அந்த திறன் உங்களுக்கு வந்தால் தான் உங்களால் இந்த மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து அடுத்த நிலைக்கு முன்னேறி போக முடியும். மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து நீங்கள் தாண்டி போக முடியாததுக்கான அடுத்த முக்கியமான காரணம் நோ லாங் டேர்ம் பிளான்ஸ். அதாவது எதிர்காலத்துக்காக எந்த விதமான திட்டமும் இல்லாமல் இருக்கிறது. பொதுவாக திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லி நம்ம திட்டமிடணும். இதில் இந்த லாங் டேர்ம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பத்து வருஷம் கழித்து என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும், இருபது வருஷம் கழித்து என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும், முப்பது வருஷம் கழித்து என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும், இதுதான் லாங் டேர்முக்கு பிளான் பண்ணுறது. அப்போது இந்த லாங் டேர்மில் உங்களுடைய நீடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு அதற்கு ஏற்ற விதமாக உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களை வந்து நீங்கள் சரியான விதத்தில் டைவர்சிஃபை பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி சேவ் பண்ணி நீங்கள் கடந்து போனால் தான் அடுத்தடுத்த காலங்களில் நீங்கள் வரும் பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி போக முடியும். எதிர்காலம் அப்படிங்கிறது எப்போவுமே அன்சர்டைன் தான். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நம்முடைய லைஃப்பில் வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சேவிங்ஸ் எல்லாமே கூட இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் எதிர்காலத்துக்காக சரியான விதங்களில் திட்டமிடுங்க. அப்படி திட்டமிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாமல் நீங்கள் வந்து தப்பிக்கலாம். மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து தாண்டி போக முடியாததுக்கான நான்காவது காரணம் என்ன அப்படின்னா லிவிங் ஆன சிங்கிள் இன்கம் சோர்ஸ். அதாவது ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் சார்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்குது. இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அல்லது ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு சொற்பமாக சிம்பிளாக தான் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குது அப்படின்னா இந்த ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்போ வந்து கண்டிப்பாக உங்களால் இந்த மிடில் கிளாஸ் Trap இருந்து தாண்டி போகவே முடியாது. நமக்கு ஒவ்வொரு மாதமும் வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குறைஞ்சபட்ச ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்தால வந்து ஒரு சேவ் பண்ணுறதுக்கோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ எதுக்குமே பணம் இல்லை அப்படிங்கும்போது நாம் எப்படி இதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்? அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நாம் எப்படி இன்னும் ஒரு வருமானத்திற்கு வகை தேடுவது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கணும். கணவன் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, ஒருவேளை மனைவி எந்த ஒரு வேலைக்கும் போகாத ஒரு சூழ்நிலையில் மனைவி வந்து உங்கள் குடும்பத்தை எல்லாம் பார்த்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குது அப்படின்னா அந்த ஃப்ரீ டைமில் அந்த கொஞ்ச நேரத்தில் நான் எப்படி வந்து கொஞ்சம் பணம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து காலையில் ஒரு பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஒரு ஜாப் இருக்குது அப்படின்னா நாலு மணிக்கு மேலே ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ எக்ஸ்ட்ரா என்னால் வந்து ஒரு டைம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடியும் அப்படின்னா அந்த நேரத்தில் நான் எப்படி அதில் வந்து நான் இன்னொரு இன்கம் சோர்ஸை உண்டாக்குறது அப்படின்னு சொல்லி யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே நேரடியாக வந்து ஒரு சர்வீஸையோ ஒரு ப்ராடக்ட்டையோ நீங்கள் கொடுத்து டைரெக்டாக மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு யூடியூப்பில் வந்து நிறைய ஸ்கேம்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆசைப்படுற ஆட்களை வந்து ஏமாற்றி இவ்வளோ காசு கொடுங்க, இவ்வளோ தந்தால் போதும், நாங்கள் வந்து இவ்வளோ தருவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்கேமெல்லாம் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க, நல்லா விசாரித்து நீங்கள் வந்து செய்யுங்க. பட் அதே நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இன்கம் சோர்ஸை மட்டும் டிபெண்ட் பண்ணி இருக்காமல் வேறு எந்த விதங்களில் ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி திறமையை பயன்படுத்தி ஒரு இன்கம்மை உண்டாக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி அர்த்தம். அப்போ நான் கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். மிடில் கிளாஸ் Trap இருந்து நீங்கள் தாண்டி போக முடியாததுக்கான ஐந்தாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ப்ரையாரிட்டைசிங் ஸ்பெண்டிங் ஓவர் சேவிங். அதாவது நம்ம பணத்தை வந்து சேமிக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட நீங்கள் அதிகமாக வந்து செலவு பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஒரு நாளும் உங்களுடைய இந்த பொருளாதார நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகவே செய்யாது. பொதுவாக நம்ம வந்து ஷாப்பிங் போகும்போது நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அதாவது ஒரு பொருள், புதுசாக ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம மனசுக்குள்ளே அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால் பல பேருக்கு இது வந்து ஒரு அடிக்ஷனாகவே மாறி போயிருக்குது. அவங்களோட வந்து கையில் ஒரு காசு வந்துருச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக அவங்களோட சிந்தனை ஃபுல்லாக எப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னா என்ன பொருள் வாங்குறது அப்படிங்கிறது. இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த செல்ஃபோன் அடிக்கடி வந்து நாலு மாதத்துக்கு ஒரு முறை, அஞ்சு மாதத்துக்கு ஒரு முறை செல்ஃபோனெல்லாம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பழைய ஃபோனை வந்து கொடுத்துட்டு புது ஃபோன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. மைண்டில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்த உடனே என்ன பொருளை வாங்குறது, எதை வாங்குறது, அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா, அப்படி அந்த வாங்குகிற சிந்தனையை தான் மனசில் ஓடிட்டு இருக்கும். இந்த மாதிரி வாங்குகிற சிந்தனை எப்பொழுதும் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கவனமாக இருங்க. என்னைக்கு மாஸ் மீடியா எல்லா மக்களுக்கும் அவைலபிள் ஆச்சோ, அதாவது டிவி எல்லாம் சர்வசாதாரணமாக வீட்டுக்கு வந்து கையில் என்னைக்கு செல்ஃபோன் எல்லாம் என்னைக்கு வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்க ஆரம்பிச்சோ அப்போதுலேருந்து நம்மளை பொருளை வாங்க வைக்கிறதுக்குன்னு சொல்லி நம்மளை வந்து புஷ் பண்ணுற ஆட்ஸ் வந்து அதிகம். இதை வாங்குங்க, அதை வாங்குங்க, இதை வாங்கினா இப்படி இருக்கும், அதை வாங்கினா அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் போடுறவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அவன் அவன் பொருளை விற்கிறதுக்கு அவன் போடத்தான் செய்வான். ஆனால் அந்த பொருளை வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிற டெசிஷனை நம்ம எடுக்கணும். நமக்கு பதிலாக அவனை எடுக்க வச்சிடக்கூடாது. ஸோ அதனால தான் உங்களோட லைஃப்பில் நீங்கள் வர்ற சம்பளத்தை வருமானத்தை எல்லாம் அதிகமாக வந்து இந்த மாதிரி வாங்குறதுக்கு நீங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது தயவுசெய்து கவனமாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் சரியான விதத்தில் பணத்தை நீங்கள் திட்டமிட்டு, ஓகே இந்த மாதத்தில் இந்தந்த விஷயங்களுக்கு எனக்கு இந்தந்த செலவுகள் இருக்குது, எனக்கான தேவை அப்படிங்கிறது இது இருக்குது, எனக்கான என்டர்டெயின்மெண்ட் இந்த மாதிரியான முக்கியமான விருப்பங்கள் அப்படிங்கிறது இதில் இருக்குது, நான் எந்தெந்த விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணி நீங்கள் சம்பளம் வரும்போதே தொடக்கத்திலேயே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் சரியான விதத்தில் பண்ணாதான் உங்களால் வந்து சரியான விதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங் எல்லாம் பண்ண முடியும். நீங்கள் வந்து அப்படியே எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் அப்படி அப்படியே செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேவிங்ஸ் பற்றியோ இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியோ எந்த ஒரு அக்கறையுமே இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். இந்த மாதிரி ஆட்கள் பெரும்பாலும் நாம் வந்து இந்த மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. அதனால் இந்த செலவு பண்ணுற இருக்கக்கூடிய அந்த அதிகமான விருப்பத்தை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை குறித்த சரியான ஒரு திட்டம் உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கான அடிப்படை தேவைகள் எவ்வளவு செலவாகும், உங்களுடைய விருப்பங்களுக்கு நீங்கள் எவ்வளவு செலவு பண்ண போகிறீங்க, எவ்வளோ பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, இதை பற்றி எல்லாம் வந்து ஒரு சரியான திட்டம் உங்களுக்கு இருந்தால் தான் அந்த பணம் வரும்போது சரியான விதத்தில் நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் அப்படி அப்படியே செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களை வந்து எப்பொழுதுமே அந்த மிடில் கிளாஸ் Trap தாண்டி போக விடவே செய்யாது. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை செலவு பண்ணியே தீர்த்துறாதீங்க. கவனமான விதத்தில் திட்டமிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வாழுங்க. உங்களாலையும் இந்த மிடில் கிளாஸ் Trap தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். பணத்தை விட மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டிருக்குது, டைம். டைம் is gold அப்படிங்கிறது பழமொழி. அதாவது நேரம் பொன் போன்றது அப்படிங்கிறது சும்மா சொல்லலை. அந்த நேரம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வேல்யூபிள் ஆனது. காரணம் என்ன அப்படின்னா, பணத்தை வந்து நம்மளால் உருவாக்க முடியும், ஆனால் நேரத்தை நம்மளால் உருவாக்க முடியாது. ஒரு நாள் கடந்து போனால் கடந்து போனது தான். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து அந்த கடந்து போன நாளை திரும்ப பெற முடியாது. நம்ம டிவியில் ரிவைண்ட் பண்ணுற மாதிரி ரிவைண்ட் பண்ணிலாம் அந்த நாளை நம்ம எடுக்க முடியாது. அது போனது போனது தான். அதனால தான் நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மிடில் கிளாஸில் இருக்கிற பல பேர் இந்த நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்கிறனால ரொம்ப சர்வ சாதாரணமாக அந்த நாளை வந்து அவங்க வேஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நேரத்தை குறித்து நீங்கள் கவனமாக இருக்கீங்களா அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு நாளும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இன்றைக்கி நான் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன்னா, இன்றைக்கி நான் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணேனா, இன்றைக்கி எனக்கு இருந்த இந்த நேரத்தில் நான் எவ்வளவு பணம் மேக் பண்ணேன், இந்த மாதிரியான ஒரு சில கேள்விகளை கேட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்களா இல்லை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்தை எது எதுக்கு நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஃபுல்லாகவுமே சீரியல் பார்த்தே நேரத்தை போக்கிடுறீங்களா? ஃபுல்லாகவுமே யூடியூப் பார்த்தே நேரத்தை போக்கிடுறீங்களா? டிவி பார்த்தே நேரத்தை போக்கிடுறீங்களா? இதெல்லாம் தப்பு இல்லை, தப்புன்னு சொல்லி நான் சொல்ல வரல. டிவி பார்க்குறதோ சீரியல் பார்க்குறதோ யூடியூப் பார்க்குறதோ தப்பு இல்லை. என்னுடைய வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் எவ்வளவு நேரம் பார்க்குறீங்க, எதை பார்க்குறீங்க, எதுக்காக பார்க்குறீங்க? ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னா அந்த அஞ்சு மணி நேரத்தையும் நீங்கள் இப்படியே செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி சரியான ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்? அந்த அஞ்சு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தை நீங்கள் உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்காக வச்சுக்கோங்க. மீதி நாலு மணி நேரத்தில் என்ன கற்றுக்கிட்டீங்க? ஒரு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கலாம், ஒரு புதுசாக ஒரு புத்தகம் நீங்கள் வாசிக்கலாம், ஒரு புது ஸ்கில்லை கற்றுக்கலாம், ஒரு பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு முயற்சி எடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்க. நேரத்தை வந்து வீணாக்காதீங்க. அதை எப்படி நான் வந்து வேல்யூபிளாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுங்கள். அப்படி திங்க் பண்ணாதான் உங்களால் இந்த மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். மிடில் கிளாஸ் மக்கள் பல பேர் பணத்தை இழக்கிற இன்னொரு முக்கியமான அவங்களுடைய மனநிலை என்ன அப்படின்னா fear of asking for more. அதாவது அடுத்தவங்ககிட்ட இன்னும் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு தயங்குறது, பார்கெயின் பண்ணுறதுக்கு தயங்குறது. பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான ஒரு கௌரவமான ஒரு மனநிலையை அவங்க மனசில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய அந்த கௌரவமான அந்த மனநிலையை வந்து அவங்க தக்க வைக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க, பார்கெயின்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு வேளை ஒரு இடத்துக்கு நீங்கள் பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பைக் வாங்க போகிற இடத்துல அந்த பைக் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா பல பேர் ஓ அப்படியா ஒரு லட்சத்தி முப்பதாயிரமா, எதுவுமே வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க, குறைக்க சொல்லி சொல்ல மாட்டாங்க. அப்படியே அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வெரி குட் அப்படின்னு சொல்லி சொன்ன காசை கொடுத்து அப்படியே வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமாக அந்த மாதிரியான ஒரு ஹை பிளேசஸ்க்கு போகும்போது அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பார்கெயினுமே பண்ணாமல் அப்படியே பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் தெருவில் வந்து காய்கறி விற்கிற கொண்டு வர்ற வண்டிக்காரர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ரோட்டு சைடில் உட்காந்து காய்கறி விற்றுட்டு இருக்கக்கூடிய பாட்டிகிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பத்து ரூபாய்க்கு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, பத்தாயிரம் ரூபாய் கொண்டு விட்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரி தெருவில் வந்து நம்மகிட்ட விற்க வரவங்க கிட்ட கூட எக்ஸ்ட்ரா பத்து ரூபா கொடுத்து வாங்குறதா எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் ஹை பிளேசஸில் எங்கெங்கெல்லாம் உங்களால் பார்கெயின் பண்ணி காசை குறைக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் குறைங்க. ஏன்னா நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கொடுக்குற இடத்துல நீங்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் கொடுத்தீங்க அப்படின்னா மீதி இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து வருமானம் வர்ற மாதிரி. இந்த இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு யார் சும்மா தரா? பொதுவாக அந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் பார்கெயின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் காசு சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப கௌரவமாக ஆஹா கரெக்டாக தான் சொல்கிறாங்க சொல்லும்போது, சார் நாங்கள் குறைக்கலாம் மாட்டோம் சார், நாங்கள் வந்து கரெக்டாக தான் சொல்லுவோம் அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டு நீங்கள் அப்படியே காசை கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் பார்கெனே பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வந்து என்ன செஞ்சுக்குவாங்க, நீங்கள் கொடுத்த காசை வாங்கிக்குவாங்க. ஆனால் நீங்கள் பார்கெயின் பண்ணுங்கள். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் அவங்க கொடுக்குறதுக்கு மைண்டில் இருக்குதுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கேளுங்க. ஒரு லட்ச ரூபா தான் ஏன் தர முடியும் என்கிட்ட, அவ்வளோதான் என்கிட்ட காசு இருக்குது, இதுக்கு மேலே என்னால் தர முடியாது, என்கிட்ட பணம்லாம் இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருங்க. ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு ஃபோன் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி பாருங்கள். அதனால் தேவை உள்ளவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசை கொடுங்க. ஆனால் பார்கெயின் பண்ண வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பார்கெயின் பண்ணி பணத்தை குறைங்க. வீணாக உங்களுடைய பணத்தை அவங்ககிட்ட கொடுக்காதீங்க. மிடில் கிளாஸ் மக்களை தொடர்ந்து அந்த ட்ராப்பில் வைத்திருக்கக்கூடிய எட்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஃபியர் ஆஃப் மணி, பணத்தை பற்றின பயம். பல நபர்கள் பணத்தை பார்த்து பயப்படுறாங்க, இதுதான் உண்மை. அதாவது பல நபர்கள் பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இன்றைக்கு வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது. பணக்காரங்கனாலே கெட்டவங்க, பணம்னாலே மோசமானது, இந்த மாதிரியான ஒரு சாதாரண மனநிலையும் மக்கள் இடத்துல இருக்குது. இந்த மனநிலை இருக்கிறனால அவங்களால வந்து பணத்தை வந்து பெர்சியூ பண்ண முடியல. அதாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்களால திங்க் பண்ண முடியலை. ஏன்னா அது மோசமானது அப்படிங்கிற ஒரு மனநிலையோடையே அவங்க இருக்கிறனால அதை வந்து தேடணும் அல்லது அதை வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு தப்பான விஷயமா படுது. பணம் அப்படிங்கிறது நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. பணம் அப்படிங்கிறது நியூட்ரலான ஒரு விஷயம். அந்த பேப்பரில் ஏதாவது ஒரு மோசமான ஏதாவது இருக்குதா? அந்த பேப்பர் தன்னால் ஏதாவது செஞ்சுக்குமா? அது ஒன்றும் பண்ண முடியாது. மனுஷங்க வந்து அதை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். அப்போ பிரச்சனை வந்து மனுஷங்கிட்ட தானே தவிர பேப்பரில் இல்லை. நீங்கள் தப்பான விஷயத்தில் பணத்தை தேட வேண்டாம். நீங்கள் தப்பான விஷயத்தில் பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். அது தவறு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நேர்மையான விதத்தில் நீங்கள் உழைச்சி எவ்வளோ பணம் வேணாலும் நீங்கள் சம்பாதிச்சு கொள்ளலாம். அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. ஓகே, இந்த பணம் என்கிட்ட வந்துச்சு அப்படின்னா நான் அந்த பணத்தை வச்சு தீமை ஒன்றும் செஞ்சிட மாட்டேன், நன்மை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஏன்னா தீமை செய்கிறதுக்கு மட்டும் இல்லை, நன்மை செய்கிறதுக்கும் நம்மளுக்கு பணம் வேணும். உங்ககிட்ட போதுமான பணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான நன்மைகள்லாம் செய்வீங்க, இதை மனசில் யோசித்து பாருங்கள். அப்போது இந்த பணத்தை பற்றின பயமெல்லாம் உங்களுக்கு நீங்கும். சரியான விதத்தில் பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு உங்களால் முயற்சி எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.